அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நாம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற ஐடி ஆண்கள் வரன்கள் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எம் தமிழ்ச்செல்வன், படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, நேரம் ஒன்பது நாற்பத்தி எட்டு ஏஎம், கிழமை சனி. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் முத்துக்குமாரசாமி, தாயின் பெயர் ஜெயந்தி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் கூரை குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி நாமக்கல் பாளையங்க. சொத்து விவரம் ஏழு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரபு, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, நேரம் பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை புதன். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் திருமூர்த்தி, தாயின் பெயர் நல்லம்மாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் ஓதாளன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோபிங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது, அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி ஜெயக்குமார், படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, நேரம் ரெண்டு நாற்பது பிஎம், கிழமை திங்கள். ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் தர்மன், தாயின் பெயர் செல்வி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் தூரங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி சங்ககிரிங்க. சொத்து வரம் சொந்த வீடு இருக்குது, ஃப்ளாட் ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் அனுஷ்குமார், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி நாலு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ரெண்டு அஞ்சு பிஎம், கிழமை புதன். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் செல்வமுத்து, தாயின் பெயர் ராஜேஸ்வரி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் செம்மங்குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி சத்திங்க. சொத்து வரம் தோட்டம் மூணு ஏக்கர் இருக்குது, காலியில் அஞ்சு சென்ட், மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி சுபாஷ், படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ஒன்பது பதினஞ்சு பிஎம், கிழமை வெள்ளி. ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பொன்னுச்சாமி, தாயின் பெயர் மலர்வள்ளி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் கடந்த கூட்டத்தை சேர்ந்துவீங்க. முகவரி ஒட்டச்சத்திரம்ங்க. சொத்து விவரம் இருபது ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் திவின்குமார், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ஏழு முப்பத்தி ரெண்டு ஏஎம், கிழமை சனி. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் சுந்தரமூர்த்தி, தாயின் பெயர் நிர்மலா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் ஈச்சன் குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி பெருந்துறைங்க. சொத்து விவரம் மூன்றரை ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு ஏழு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் கோகுல், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரம், நேரம் ஏழு ஐம்பது ஏஎம், கிழமை சனி. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் முத்துக்குமார், தாயின் பெயர் சரோஜினி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் தூரன் குளத்தை சேர்ந்துவீங்க. சொத்து விவரம் ஏழரை ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் எஸ் நிசாந்த் விக்னேஷ், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, நேரம் ஆறு ஐம்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை சனி, ராசி கடகம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் சேதுராமன், தாயின் பெயர் கருணாம்பிகை. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் கண்ணந்தை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூருங்க. சொத்து வரம் இருபத்தி ஏழு ஏக்கர் தோட்டருக்கு மொத்த சொத்து மதிப்பு ஐம்பத்தி அஞ்சு கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி வேலையில் இருக்கிற ஈக்குவல் ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் பிரணேஷ், படிப்பு எம்காம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபது மூணு ரெண்டாயிரம், நேரம் பன்னெண்டு பதினேழு ஏஎம், ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் மகுடேஸ்வரன், தாயின் பெயர் கவிதா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஓதாளன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து வரம் நாலு ஏக்கர் தோட்டருக்கு மொத்த சொத்து மதிப்பு மூணு கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி மதன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, நேரம் அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை புதன், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் கணேசன், தாயின் பெயர் ரஞ்சிதம். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கண்ணன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கொளத்தூருங்க. சொத்து வரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.